தலைமைச் செயலகத்தில் ரெய்டு. அப்போது ஜெயா பிளஸில் நடந்தது என்ன? தமிழகத்தின் தலையெழுத்தை தீர்மானிக்கும் தலைமைச் செயலகத்திலேயே வருமான வரித்துறையின் சோதனை நடக்கிறது. அநேகமாய் இப்படி நடப்பது முதல் தடவையாய் இருக்கும் என்கின்ற அளவிற்கு நாடு முழுவதும் அதிர்வலைகள் கிளம்பியிருக்கின்றன. ஆனால் ஆளுங்கட்சியின் அதிகாரப்பூர்வ நியூஸ் சேனலான ஜெயா பிளஸ் மட்டும் செவ்வாய் கிரகத்திலிருந்து இயங்கும் போல மண்ணெண்ண வேப்பெண்ண விளக்கெண்ண எங்க எது நடந்தா எனக்கென்ன என்ற ரேஞ்சுக்கு செய்திகளை அள்ளித்தெளித்துக் கொண்டிருக்கிறார்கள். சாம்பிளுக்கு சில. மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவின் மறைவை ஒட்டி கழகத் தொண்டர்கள் மொட்டையடித்து கடலில் நீராடி அஞ்சலி செலுத்தினர். வர்தா புயல் காரணமாக மீஞ்சூர் பகுதியில் பாதிக்கப்பட்ட மின்கம்பங்களை அமைச்சர் நேரடியாக சென்று ஆய்வு செய்து வருகிறார். இளைய தலைமுறை கட்சி, சமாஜ்வாதி ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, அருந்தமிழர் மக்கள் கட்சி போன்ற முக்கிய கட்சிகள் சின்னம்மாவை சந்தித்து அடுத்த பொதுச் செயலாளராக வலியுறுத்தினர். அம்மாவின் ரூபத்தில் சின்னம்மா இருக்கிறார், அவரே பொதுச் செயலாளராக வேண்டும் என கழக நட்சத்திரங்கள் குண்டு கல்யாணம், சக்தி சிதம்பரம், நடிகை பபிதா, அருள்மணி உள்ளிட்டோர் நேரில் சந்தித்து வலியுறுத்தினர். தமிழகத்தை சேர்ந்த பல்வேறு அமைப்பினர் மரியாதை நிமித்தமாக சின்னம்மாவை சந்தித்து ஆதரவும் ஆறுதலும் தெரிவித்தனர். இது மாதிரிலாம் நியூஸ் சொல்லிட்டு கடைசியா ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும் அந்த மொமெண்ட்ல தமிழக தலைமைச் செயலாளர் ராமமோகன் ராவ் வீட்டில் வருமான வரித்துறை சோதனை செய்வதாக தகவல் அப்படின்னு சொன்னாங்க.